இன்றைக்கி ரொம்பவே ஆரோக்கியமான பணியாரம், இட்லி, தோசை, அதுவும் ஒரே மாவில் எப்படி செய்கிறதுங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்பவே ஈஸியான மெத்தடில் கம்பை வச்சு நம்ம மாவு தயார் பண்ண போகிறோம். அதுக்கு 2 கப்பு கம்பு, 4 கப்பு பச்சரிசி, 2 கப்பு கருப்பு உளுந்து, 2 கப்பு புழுங்கல் அரிசி. நீங்கள் இட்லி அரிசி கூட இதுக்கு பயன்படுத்தலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா 2-3 முறை கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா 2-3 முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஊற வச்சிடலாம். ஒரு 6 மணி நேரம் நல்லா இது எல்லாமே சேர்ந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறமா நம்ம இதை ஒரு 2-3 முறை நல்லா கழுவிக்கலாம். கருப்பு உளுந்தோட தோல் நல்லது தான், அதுக்குன்னு நம்ம எல்லா உளுந்தோட தோலையும் நம்ம இதுக்கு பயன்படுத்தணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 முறை நம்ம கொஞ்சம் வாஷ் பண்ணி அந்த தோல் எல்லாத்தையும் நம்ம கொஞ்சம் ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நம்ம க்ளீன் பண்ணதுக்கு அப்புறமும் கருப்பு உளுந்தில் இருக்க உளுந்து அப்படியே தான் இருக்குது கொஞ்சம் கொஞ்சம். அது பரவாயில்ல, நம்ம அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். கருப்பு உளுந்தோட தோல் நிறைய இருந்தாலும் உங்களுக்கு கசந்த மாதிரி ஆகிடும். அதனால் நம்ம கொஞ்சம் கழுவி எடுத்துட்டு மிச்சம் இருக்கிறத எல்லாத்தையும் அப்படியே நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துடலாம். இப்போ கிரைண்டரில் எல்லாத்தையும் சேர்த்து தான் நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதில் கல்லுப்பு போட்டு நல்லா நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக நம்ம அரைச்சிக்கணும். நல்லா நைஸாகவே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ கல்லுப்பு தான் நான் இதுக்கு யூஸ் பண்ணுறேன். நான் நைட்டு இதை அரைச்சி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் தான் நான் பணியாரம், தோசை, இட்லி சுட போகிறேன். இப்போ இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்ல ஒரு 8 மணி நேரம் இதை நீங்கள் பொங்க வச்சாலே போதுங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா பொங்கிடுச்சு. நான் அடுத்த நாள் காலையில் தான் ஓப்பன் பண்ணுறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு அது பொங்கியிருக்குன்னு. நல்லா நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. எப்போவும் ஒரே மாதிரி நம்ம இட்லி, தோசை, பணியாரம் பண்ணாமல் இந்த மாதிரி சிறுதானியங்களை வச்சு நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு ரெசிபி இது. இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இட்லி பாத்திரத்தில் நம்ம இட்லி இப்போ ஊற்றி வச்சிடலாம். ரொம்பவே இந்த மாவு சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. தனித்தனியாக எதுவுமே நீங்கள் அரைக்கணும்னு அவசியம் இல்லை. எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மெஷர்மெண்ட்டில் நான் சொன்ன அளவுக்கு ஊற வச்சு அரைச்சி பாருங்கள். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். ஏன்னா கம்புலாம் நல்லா ஊறினாதாங்க நல்லா அரைஞ்சி மாவாகும். ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு 8 மணி நேரம் புளிக்க வச்சிங்கன்னா அட்டகாசமான உங்களுக்கு இட்லி ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இட்லி ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் சூப்பராக வரும். நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற இட்லியை விட இந்த மாதிரி சிறுதானிய இட்லிலாம் ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ஒரு முறையாவது இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்தது நம்ம பணியாரம் தான் சுட போகிறோம். நம்ம யூஸ்வலாக செய்கிறது மாதிரி இந்த பணியாரத்துக்கு நீங்கள் மாவில் எதுவுமே தாளித்து கொட்ட தேவையில்லை. இதுவே உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நம்ம பணியார குழியில் நெய்யையோ இல்லை நல்லெண்ணெய்யோ நீங்கள் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த குழிக்குள்ளே ஃபஸ்ட்டு போட்டுருங்க. அதுக்கப்புறமா இதுக்கு மேலே நம்ம மாவு எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தான் இந்த பணியாரம் செய்யணும். ரொம்பவே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுக்கு நம்ம தாளிப்பு எதுவுமே மாவில் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும்.
இந்த பணியாரம், தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நீங்கள் வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவே அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். சூப்பராக முறு முறுன்னு நம்ம வந்து பணியாரத்தை ரெடி பண்ணியாச்சு. கீழே நம்ம நெய்யை ஊற்றிட்டு அந்த வெங்காயத்தை போடும்போது அந்த நெய்யிலேயே இந்த வெங்காயம் நல்லா பொரிஞ்சு இந்த பணியாரத்துக்கு மேலே எவ்வளோ அழகாக ப்ரௌன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இது சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது என்னென்னா, சிறுதானியத்தில் நம்ம மாவு ரெடி பண்ணும்போது தோசை சுடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நான்ஸ்டிக் தோசை தவாவில் ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். ஆனால் இரும்பு தவாவில் வரமாட்டேங்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி வரதுக்கு நம்ம மாவை இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு தவாவில் ஊற்றின உடனே கொஞ்சம் ஸ்பீடாக நீங்கள் கடகடன்னு இழுத்துடணும். இந்த மாதிரி ஸ்பீடாக நம்ம இழுத்துட்டோன்னா ஒரே இடத்துல இந்த மாவு ஒட்டாமல் அழகாக ஸ்ப்ரெட் பண்ண வரும். பாருங்கள், சூப்பராக நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இழுத்து அழகாக விட்டுக்கலாம். இந்த மாதிரி இரும்பு தவாவில் நம்ம சுடும்போது கொஞ்சம் டக்குன்னு நம்ம இழுத்து விடுறது மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா சூப்பராக தோசை சுட்டு எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம தோசையும் சுட்டு எடுத்தாச்சு. இன்றைக்கி இந்த வீடியோவில் கம்பு மாவை எவ்வளோ சுலபமாக ரெடி பண்ணுறது, ஒரே மாவில் இட்லி, தோசை, பணியாரம் எப்படி சூப்பராக செய்கிறதுங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. கம்பு இட்லி ரொம்பவே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பணியாரமும் மேலே ஃபுல்லாக கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே சாஃப்டாக இருக்கும். தோசை கூட ரொம்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் சூப்பராக வந்திருக்கு.
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோவை யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.